நாங்கள் வந்து ஒரு ஜெனரேட்டர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம்.
இதை வந்து மேன்லெஸ் கிரீன் கோஸ்ன்ற ஒரு சப்ஜெக்டில் ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கிறோம்.
நான் செஞ்சது வந்து வேக்யூம் கிளீனர், ஒரு ஆன்டி ஸ்லீப்பிங் ஸ்பெக்டாக்கிள்ஸ். இது செஞ்ச அந்த காரணம் என்னண்டா?
விதையொன்று விருட்சமாக மாறும். விதை விருட்சமாக எடுக்கும் காலம் நீண்டது. விதையை பாதுகாக்க வேலி போட வேண்டும். அது வளர தண்ணீர் ஊற்ற வேண்டும். செழிப்பு பெற பசலை போட வேண்டும். களைகளிலிருந்து பாதுகாக்க களைநாசினி தெளிக்க வேண்டும். இவை யாவும் நீண்ட காலம் தொடர்ந்தாலே விலை மதிப்பில்லா பலன்களை தரும் விருட்சமாக அது மாறும். இங்கு நாமும் சில விதைகளை நட்டுக் கொண்டிருக்கின்றோம். இளம் மாணவ விதைகளை, புதிய சிந்தனை கொண்டவர்களை, புத்தாக்குனர்களை. இவ்விதைகள் செழித்து வளர ஊக்குவிப்பு எனும் வேலி போட்டும், உதவிகள் எனும் நீரை பாய்ச்சியும், வாய்ப்பு எனும் பசலை வழங்கியும் தடைகளை தகர்க்கும் கலைநாசினிகளாக நாம் இருந்து வளர்த்தெடுப்பது எங்கள் எல்லோரதும் கைகளில் தரப்பட்ட பொறுப்பல்லவா? நீண்ட காலத்துக்கு பின் பெரும் மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் தரவல்ல சக்தி இன்றைய புத்துருவாக்கங்களிலும் புதிய எண்ணங்களிலுமே தங்கியுள்ளது.
A startup idea which arose in my kitchen.
We are a uh, technology transformation company which empowers locals and individuals in technology.
ஆரம்பம் முதலே இவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருந்தால் மட்டுமே இவர்களது கண்டுபிடிப்புகள் எனும் விதைப்பின் அறுவடை பலன்களை நாமும் எமக்கு பின்வரும் தலைமுறைகளும் அனுபவிக்க முடியும். இவ்வாறான நல்ல விதைகளை யாரும் எப்போதும் எங்கும் நாட்டிச் செல்லலாம். ஆனால் அவற்றை விருட்சங்களாக மாற்றும் சக்தி மக்களாகிய எம்மிடமே உள்ளது. இவர்களுக்கு நாம் வழங்கப் போகும் ஆதரவே நிச்சயம் இவர்களை பெரும் கண்டுபிடிப்பாளர்களாகவும் சிறந்த முயற்சியாண்மையாளர்களாகவும் மாற்றும். யாழ் ஐடி ஹப்பின் புத்தாக்க திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் திகதிகளில் யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார மண்டபத்தில் முற்றிலும் புதிய அனுபவங்களுடன் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். எம்மவர்களுக்காய் ஒன்றாவோம், ஊக்கப்படுத்துவோம், புதுமைப்படுத்துவோம்.